Peace only successful.
வெற்றிகரமான வாழ்க்கைக்கு அமைதியே முக்கியம். இரு நாட்டு தலைவர்களும் சமாதான பேச்சுவார்த்தைக்கு தயாராவதாக தெரிய வருகிறது. இவ்விரு நாடுகளுக்கும் சமாதானம் பிறக்க நாம் ஆசீர்வாதம் வழங்குகின்றோம்.
ඉස්රේල් පලස්තීන් ගාසා මෙම යුද්ධය නිම කිරීම සඳහා
காசா யுத்தத்தை முடிவுக்கு கொண்டுவர இஸ்ரேல் பாலஸ்தீனத்துக்கு இடையே இடம்பெறும் யுத்தத்தை இல்லாது செய்து அமைதியை ஏற்படுத்த அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தலையிட்டுள்ளார். அவரோடு கைகோர்த்து உலகின் பல வல்லரசு நாடுகள் யுத்தத்துக்கு எதிரான உலகில் சமாதானம் நிலைக்க வேண்டும் என்று குரல் கொடுக்கின்றன. அனைத்து நாடுகளும் ஏனைய மக்களும் ஒன்றாக இணைந்து பலஸ்தீனத்தில் இடம்பெறும் இந்த மனித படுகொலைக்கு எதிராக குரல் கொடுக்க வேண்டும். இஸ்ரேலில் நடைபெறும் படுகொலைகளையும் நிறுத்த வேண்டும். பலஸ்தீனத்தில் எமது பிள்ளைகள் உயிரிழக்கும் போது எமக்கு கவலை. இஸ்ரேலிலும் பிள்ளைகள் உயிரிழக்கும் போதும் எமக்கு கவலையாக உள்ளது. உயிரை காப்பாற்றுவது முழு உலக மக்களையும் காப்பாற்றுவதற்கு சமம் என எமது இஸ்லாம் மார்க்கம் கூறுகிறது. ஒரு உயிரை கொல்வது முழு உலகையும் கொல்வதற்கு சமமாகும். நாம் அமைதியை பாதுகாக்க வேண்டும்.
අපි සෙමද සාමය රැකගන්නට ඕනේ.